Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த 12 ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசிக்காரங்க. எப்போதுமே பாருங்க ரொம்ப சுறுசுறுப்பா ரொம்ப ஆக்டிவிட்டா இருக்க ஒரே ராசி தானே கன்னி ராசிக்காரங்க. நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அந்த சுறுசுறுப்பா அந்த வேலை பார்க்கக்கூடிய மைண்ட் பவர் கன்னி ராசிட்டு அதிகமா இருக்கும். என்றும் இளமையான தோற்றம் இருக்கும். பாக்குறதுக்கு வயசு 60 வயசா இருக்கு, ஆனா தோற்றம் பாருங்க 30 வயசு மாதிரி ரொம்ப ஆக்டிவிட்டா உடம்ப சூப்பரா வச்சிருப்பாரு கன்னி ராசிக்காரங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் பயங்கரமா கன்னிராசியை சொல்லலாம். நிறைய ஆசைகள் கன்னிராசிக்காரர்கிட்ட அதிகமா இருக்கும். லைஃப்ல இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும் கன்னிக்கிட்ட. ஒருத்தரை பார்த்த உடனே கவர்ந்துருவாங்க கன்னிராசிக்காரங்க. உங்கள்ட்ட பிடிச்சதே தான். எப்போதுமே வேலை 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 உத்தியோகம் எல்லாமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஒரு தடை மாதிரி வரும், வந்துதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுதான் கன்னியுடைய குணமே.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 கிரக பயிற்சி. இதுக்கு முன்னாடி சனி பயிற்சி பார்த்தோம், அப்புறம் குரு பயிற்சி பார்த்தோம், ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இப்ப இந்த 3 கிரகமும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? இந்த மெயினான கிரகம், ஏன்னா இந்த கிரகம் தான் தீர்மானம் பண்ணும் வருஷத்துல, இந்த வருஷம் இதுதான் நடக்கும் அதான் நடக்கும், இந்த இதை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அப்ப இந்த 3 கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும்? ஏன்னா ராகு கேது 1.5 வருஷம் இருப்பாங்க ஒரு ராசியில, சனி பகவான் 2.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம். இதுல அதிகமா பயணிக்கிறதுலாம் சனி பகவான் மட்டும்தான். இப்ப இந்த 3 கிரகம் சேர்ந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும், அதுக்கான ஒரு பதிவு தான் இது. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதிஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிக்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. இப்ப இந்த 3 கிரகத்தை பத்தி பேசுறோம்னா, ராகு கேது உங்களுக்கு தசா புத்தி வருதான்னு பாருங்க, இல்ல குருவுடைய புத்தி வருது, இல்ல சனி பகவானுடைய புத்தி வருது, அது எப்படி ஜாதகத்துல நல்லா இருக்கா கெட்டதா, உங்களுக்கு பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலன் உங்களுக்கு புரியும். ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மா கொடுத்துருப்பாரு. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய புத்தி வருது, இந்த கிரகத்தோடைய திசை வருதுங்க, இது நடக்கும் இது நடக்காது, இதை வச்சுதான் இந்த கோச்சார கிரகத்தை மேட்ச் பண்ணி வச்சுதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்ப ஜாதகத்துல தசா புத்தி முக்கியம். உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் உங்களுக்கு முக்கியம். உங்களுடைய கர்மாவை தீர்மானம் பண்றது அதை வச்சுதான் பண்ண முடியும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இல்ல கடைசி முடிவு வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கலாம். கிரகமைப்பை பாருங்க, உங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி கேது உங்க ராசி விட்டு இப்ப விலகிட்டாரு. ஏன்னா உங்களுக்கு கேது அங்க இருந்தா ராசிலே கேது இருந்தார், 7ஆம் இடத்துல ராகு இருந்தார், 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார், 9ஆம் இடத்துல குரு இருந்தார். இப்ப 10ஆம் இடத்துல குரு வந்துட்டார். உங்க ராசியை விட்டு விலகுறாரு கேது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான், அடுத்து 7ஆம் இடத்துல சனி பகவான், 12ஆம் இடத்துல கேது பகவான், 10ஆம் இடத்துல குரு பகவான். சூப்பர் அமைப்பு. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் யாருக்குங்க இருக்கு? கண்டிப்பா உங்களுக்கு தான் இருக்குது. கன்னிராசி கண்டிப்பா இருக்குது. பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க கன்னிராசியை பொறுத்தவரை. இனிமே எது வந்தாலும் சரி அதை தைரியம் எதிர்கொள்ளக்கூடிய திறமை இருக்கு பாருங்க. கன்னிராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுங்க, சூப்பர் யோகம் இருக்கு. இந்த ராகு கேது விலகுனது உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய நேரம், வாழ்க்கையை நல்லா வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எது வந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற திறமை வருது, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா இந்த இதுல எந்த கிரகம் உங்களுக்கு இப்ப பாதிப்பு சொல்லாதுங்க, பாதிப்பு கிடையாது. இந்த கேது இருந்தா உங்களுக்கு நிறைய குழப்பத்தை கொடுத்தாரு, மனக்குழப்பத்தை நிறைய கொடுத்து விட்டார் லைஃப்ல. இனிமே அந்த குழப்பமே இருக்காது. கரெக்டா முடிவு பண்ணி ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய மைண்ட் பவர் உங்களுக்கு ஷார்ப்பா இருக்கும் பாருங்க.
ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே யோகம் சூப்பரா வேலை செய்யுங்க. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல டைம் இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு பிரச்சனை, திருமண தடை நிறைய பேருக்கு இருந்துச்சு, படிப்பு கல்வியில ஒரு 3 மாசம் சரியில்லை, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், பொருளாதார வருமானத்துல சிரமம், கஷ்டம், அடுத்து அப்பாவுடைய சொத்தோ இல்லை இடத்துலயோ பூமியிலேயோ ஒரு தடைகள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே பார்த்தது யாரு? கன்னி ராசி. ஏன் நிறைய பேருக்கு பாருங்க, லாப வருமானம் சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம், இதுல ஒரு தடையை கொடுத்தாரு. கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், பிரச்சனை, வருமான பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கன்னி ராசி. இனிமே எல்லாமே விலகுதுங்க. இந்த 3 கிரக பெயர்ச்சியால் பயங்கரமான ஒரு மாற்றம் இருக்கு. மெயினா கடைசியா பார்த்தது ராகு கேது பெயர்ச்சி தான். இந்த ராகு கேது விலகுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. 10ல குரு இருக்கிறது பயங்கரமான யோகம் பார்த்துக்குங்க உங்களுக்கு. ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், இதுலதான் போவார். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். நிறைய பேருக்கு பாருங்க உயர் பதவி கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகத்துல. ஏன்னா சனி பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. சனி பகவான் பார்த்துட்டாருன்னா வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ரீச் அளவுக்கு உங்களை கொண்டு போயிடுவார். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும் பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துல சாதிப்பீங்க, சாதனை பண்ணக்கூடிய நேரம் வருது பாத்துக்கோங்க. நீங்க பயப்படாம பயணிங்க. எவ்வளவு கஷ்டம் மேல அதிகாரி எவ்வளவு பிரச்சனையை பார்த்தீங்க வேலை உத்தியோகத்துலயுமே பார்க்க மாட்டீங்க. நல்ல வேலை, சூப்பரான வேலை, யோகமான வேலை, அனுகூலமான வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. தடை இல்லை உத்தியோகத்துல, கடன் பிரச்சனை இல்லை, எதிரி பிரச்சனை இல்லை, பகை பிரச்சனை இல்லை, இதெல்லாம் சீரப்போது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருப்பீங்க, ஹெல்த்தா இருப்பீங்க பாத்துக்கோங்க. இந்த 3 கிரக பயிற்சியால் பயங்கரமான ஒரு மாற்றம் இருக்கு பாத்துங்க. அடுத்து பாருங்க, தாய்மாமன் உறவா இருக்கட்டும், பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல உள்ள பிரச்சனையா இருக்கும், எல்லாமே சரியாகும். இப்ப வீடு வாங்குறதோ, சொந்தமா வீடு வாங்குவானா, இடம் வாங்குவானா, வண்டி வாங்குவானா, வாகனம் வாங்கினா, அந்த பிளான் உங்கள்கிட்ட இருக்குதா? வாங்குவீங்க. ஏன்னா குரு 10ஆம் இடத்து குரு 4ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கும். அதனால நீ வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. அடுத்து பாருங்க, பொருளாதார வருமானம் குறை இல்லாம கொடுத்துக்கிட்டே இருப்பார். நிறைய பேர் நகை பணம் இப்ப அதிகமா வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கலாம். வழக்கு எப்படிப்பட்ட கோர்ட்டு கேசாலும் உங்க பக்கம் தீர்ப்பாகலாம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கையில் ஒரு தடைகள், எத்தனை பேருக்கு திருமண தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுமே தடைப்படாதுங்க. திருமண தடை உங்களுக்கு இல்லை. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். ஏன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்காரோ இப்ப பிடிச்ச பெண்ணை மனம் பிடிப்பீங்க. பக்கத்துலதான் வரணும் வரும், மாப்பிள்ளையோ பொண்ணோ பக்கத்துலதான் இருப்பாங்க. காதல் திருமணம், இரண்டாவது பதம், குழந்தை பாக்கியம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையுது பாத்துக்கோங்க. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா ரிசல்ட் காண்டி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நல்லா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் பாத்துங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம் எல்லாமே தேடி வருது பாத்துங்க. எந்த ஒரு தடையுமே கிடையாது.
அப்ப லைஃபை நல்லா வாழ போறீங்க பாத்துங்க. அரசாங்க அரசியல் சந்தோஷம் ரெண்டுமே சூப்பரா இருக்குங்க. தாய் மாமா உறவும் நல்லா இருக்கும் பாத்துங்க. இதுல எந்த ஒரு தடையும் சொல்ல முடியாது பாத்துங்க. லாப வருமானம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல சொல்றேன். உத்தியோகத்துல யாருக்கெல்லாம் எத்தனை எவ்வளவு பேருக்கு தடை வந்துச்சுமே தடை இருக்காது. பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இப்ப கிடைக்கும் பாத்துங்க உங்களுக்கு பாத்துக்கோங்க. லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்குன்னு ஆசை இருக்கு. ஜாதக பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையாம ஜாதகத்தை மூவ் பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நல்லா சூப்பராக இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களாம் அங்கேயே வேலை கிடைக்கலாம். படிப்புகளில் நல்லா ஒரு மாற்றம் வரலாம், தொழிலில் ஒரு மாற்றம் வரலாம், உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்கலாம். இது எல்லாமே சூப்பரா வேலை செய்யுது இந்த கன்னி ராசியை பார்த்து. கஷ்டம் கிடையாது, இஷ்டமான வாழ்க்கை வாழ போறீங்க. நல்ல ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. மெயினா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து பார்க்க மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பணம் புழங்குற வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பாத்துக்கோங்க. நகை பணம் சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற திறமை உங்கள்ட்ட கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க, நிறைவு இருக்கு. விளையாட்டுத்துறையெல்லாம் பாருங்க நல்லா சாதிப்பீங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருதுங்க. தைரியமான குணம் வரும், தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க, எல்லாமே உங்களுக்கு மாற்றம் உண்டு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அலுவலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவிகள் எல்லாமே தேடி வரும். சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி உண்டுங்க உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா நல்லா எல்லாமே வெற்றியா வருது. இந்த 3 கிரகத்தால் உங்களுக்கு பயங்கரமான வெற்றியா வருது பாத்துங்க. எதுலையுமே விட்டுறாதீங்க. இந்த வருஷத்துல பாருங்க, நல்ல ஒரு மாற்றம். ஐஏஎஸ், ஐபிஎஸ், யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பம் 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 ஃபேமிலின்னு ரொம்ப கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உணவு பிரியரா இருப்பீங்க. எல்லாமே பாருங்க, எல்லா கலையும் உங்களுக்கு அத்துப்படி. லாப வருமானம் நல்லா இருக்கும், இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்ப்பீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை, நீர் சம்மந்தப்பட்ட வேலை, உணவு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு பாருங்க. நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்களாம் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை இருக்கு பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில எல்லாமே கஷ்டம், எதுவுமே ஒரு நிம்மதி இல்லை. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க இனிமே நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. ஏன்னா தொழிலோ வேலையோ உத்தியோகமோ வருமானம் எதுவுமே சரியா அமையலை, எல்லாமே தடையா கொடுத்து விட்டாரு. இனிமே தடைகள் இருக்காது. இனிமே வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள், மெயினாக யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதிகள், கட்டிடத்துறை சார்ந்த விஷயம், மெக்கானிக்கல், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பாருங்க பட்டையை கிளப்புவாங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். லாப வருமானம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல எத்தனை பேர் மாறணும் ஆசை இருக்கு, கண்டிப்பா மாறிக்குங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்புகளில் நல்லா ஒரு இன்க்ரீஸ் ஆகும் பாத்துக்கோங்க. அரசியல் சந்தோஷம் நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவ ஃபீல்ட்லாம் பாருங்க, நல்ல ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது பாத்துக்கோங்க.
நிறைய பேருக்கு உடல் உபாதை நிறைய இருந்துச்சு, இனிமே மருத்துவ செலவே கிடையாது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாத்துங்க. தொழில் மாற்றம் கண்டிப்பா ஒரு மாற்றத்தை பண்ணிருப்பீங்க. நம்ம மாறுங்க, நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய 3 கிரக பயிற்சியால் கன்னிராசிக்கு மிகப்பெரிய ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.